இப்போ மகாலய பட்சம் நடந்துகிட்ருக்கு. மகாலய பட்சத்தில் நம்மளால் வந்து திதி தர்ப்பணம் கொடுக்க முடியல, முன்னோர் வழிபாடு செய்ய முடியலைனாலும் மகாபரணி அந்த நாளில் வந்து நம்ம முன்னோர் வழிபாடு செய்தோம்னா நமக்கு சகல விதமான நன்மைகளும் நம்மளை தேடி வரும். 11/9/2025 வியாழக்கிழமை இன்று மாலை 6:09 பிறகு தான் பரணி நட்சத்திரம் பிறகுது. நாளை வெள்ளிக்கிழமை மாலை 4 மணி வரைக்கும் இந்த பரணி நட்சத்திரம் இருக்குது. இந்த வழிபாட்டை இன்னைக்கு மாலை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்று மாலை 6:10 மணிக்கு மேலே இந்த தீபத்தை நீங்கள் வீட்டிலையும் ஏற்றலாம், கோவில்லையும் ஏற்றலாம். 6:10 மணிக்கு மேலே நிலைவாசலில் பெருசாக ஒரு மண்ணகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. உங்களுடைய மறைந்த முன்னோர்களை ஒரு நிமிடம் மனசுக்குள்ளே நினச்சி வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்குள்ளே வரலாம். இந்த தீபம் கிழக்கு திசை நோக்கி எரிவது நல்லது. நிலைவாசல்லே எரியட்டும், எண்ணெய் தீரும் வரை எரியட்டும், எந்த தவறும் கிடையாது. வீட்டில் இந்த தீபத்தை ஏற்றுவது மூலம் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் இன்னைக்கு